திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல அருள்மிகு படவேரிடை மடவாளம்மையுடனாய திருக்கேதீச்சர பெருமானுடைய திருவடிக்கமலங்களை பணிந்து சிவபெருமானுடைய திருவடியை தாங்கி நிற்கின்ற சிவனொளி பாத மலையினால் அழகுற்ற மலையகத்திலே இன்று இந்த கண்டி மாவட்டத்திலே இருக்கின்ற இந்த பிரதேசத்திற்கு நாங்கள் வருவதற்கு எங்களுடைய முன்வினை தவத்தினால் வந்திருக்கின்றோம். அகில இலங்கை இந்து மாமன்றம் பல அமைப்புகளையெல்லாம் ஒருங்கிணைக்கின்ற ஒரு தலைமை மாமன்றமாக சைவத்தமிழ் மக்களுக்கு பணியாற்றி கொண்டிருக்கின்ற மாமன்றமாகும். கொழும்பிலே தலைமையகத்தையும் யாழ்ப்பாணம் ஏனைய பல இடங்களில் கிளை அமைப்புகளையும் கொண்டு, கிளிநொச்சி முதலிய இடங்களிலே கிளை அமைப்புகளையும் கொண்டு மிக சிறப்பாக பல்வேறு ஆலயங்களையும் பல்வேறு சைவத்தமிழ் அமைப்புகளையும் ஒருங்கிணைத்து வினைத்திறனாக இயங்கிக் கொண்டிருக்கின்ற மாமன்றமாகும். அந்த வகையிலே அகில இலங்கை இந்து மாமன்றத்தினால் இப்படி ஒரு பேரிடர் எங்கள் மக்களுக்கெல்லாம் ஏற்பட்டிருக்கின்றது என்பதனை உணர்ந்து அவற்றுக்கெல்லாம் ஒரு பேரிடர் மேலாண்மை பணிகளை அவற்றுக்கெல்லாம் ஒரு பணியாக, அதாவது இந்த இடர்காலத்திலே உடனடி தேவைகளை எல்லாம் எவ்வகையிலே நிவர்த்தி செய்ய வேண்டும், எவ்வகையிலே நாங்கள் வழங்க வேண்டும் என்று ஆராய்ந்து எல்லா எங்களுடைய அமைப்புகளிலே ஆர்வமுள்ள அமைப்புகள் எல்லாம் ஒன்று கூடி பல வகையான பொருட்களை எல்லாம் சேகரித்து இன்று இங்கு அகில இலங்கை இந்து மாமன்றத்தினுடைய வழிகாட்டலிலும் தலைமைத்துவத்திலும் நாங்கள் இங்கு வந்திருக்கின்றோம். இவ்வாறு வருவதற்கு உண்மையிலேயே அகில இலங்கை இந்து மாமன்றத்துடைய மாமன்ற தலைவர், பொதுச் செயலாளர், பொருளாளர் இப்படியான பெரியவர்கள் உட்பட எங்களுடைய மாமன்றத்தினுடைய மற்ற பிரதி தலைவர் போன்ற சான்றோர்கள் உட்பட பெரியவர்கள் உட்பட எங்களுடைய மாமன்றத்தின் உப செயலாளர் திரு ஜே நிரோஷ்காந்த் அவர்கள் மிகவும் வினைத்திறனாக இந்த திட்டத்தினை முன்னெடுத்திருக்கின்றார். அந்த வகையிலே அவருக்கு நாங்கள் எல்லோரும் சைவர்களாகிய நாங்கள் எல்லோரும் பாராட்டுக்களை தெரிவிக்க கடமையுடையவர்களாக இருக்கின்றோம். இந்த பணியிலே எங்களுடைய சைவ திரு வினோதரூபன் அவர்கள், சி வினோதரூபன் அவர்கள் மற்றும் எங்களுடைய இணைப்பாளர்கள் இப்படி எல்லோரும் ஒருங்கிணைந்திருக்கின்றார்கள். இந்த பணி ஒரு சில விடயங்களை சிந்திக்கிறதுக்கு எங்களுக்கு வாய்ப்பாக இருக்கின்றது. அந்த வகையிலே நான் ரெண்டு திருமுறையினுடைய சிறப்புகளையும் இந்த இடத்திலே நாங்கள் சிந்திப்பது மிக பெரும் ஒரு புண்ணியமாக அமையும் என்று நம்புகின்றேன். இங்க பிள்ளைகள் இருக்கிறார். அறநெறி பாடசாலை நடக்குதா?
இல்ல.
ஏன் நடக்கல? ஓ, அப்ப இங்க இருந்து பிள்ளைகள் போயினுமா? போகினோம் என்ன? சரி, அப்ப இங்க நடத்த விருப்பம் இல்லையா?
நடத்த விருப்பம். விருப்பம்.
நாங்கள் இப்பதான்
இது கட்டடத்தை ஆரம்பிச்சு.
சரி, அப்ப இந்த கோயில் மிக சிறப்பாக கட்டப்பட்டதும் அறநெறி இங்க தொடங்கணும். சரியா? நல்ல சைவ பேரில் சைவ சமய நாங்கள் ஹட்டன்ல திருஞான சம்பந்தர் சைவ சமய பாடசாலை, தலவாக்கல்லையில காரைக்கால் அம்மையார் சைவ சமய பாடசாலை, பூண்டுலோயால தெய்வ சேக்கிழார் சைவ சமய பாடசாலை என்று இப்படி மற்ற களுத்துறையில திருநாவுக்கரசு நாயனார் சைவ சமய பாடசாலை என்ன தொடங்கி நடத்துகிறோம். கொழும்பில மெய்கண்டார் சைவ சமய பாடசாலை நடத்துகிறோம். அப்போ இப்படி நல்லபடியாக பேர் வைக்கல நாயன்மார் பேர் வைக்கணும். சரியா? நாயன்மார் பேர் வச்சு சைவ சமய பாடசாலைன்னு பேர் வையுங்க. அதான் பிள்ளைகளுக்கு அந்த பேரெல்லாம் பதியும் மனதில் சொல்ல சொல்ல. சரி, அப்போ இங்கே பிள்ளைகளுக்கு பிரயோசனமாக ஒரு சில விடயங்கள் மற்ற பெரியவர்கள் நீங்கள் தான் பிள்ளைகளை வழிகாட்ட போறீங்க. அதனால அதனூடாக பிள்ளைகளுக்கு என்ன வேண்டுமோ அவை நீங்களும் பெற்று பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டும். அந்த வகையிலே எங்களுக்கு இந்த பேரிடர் ஏற்பட்டிருக்கின்றது, இவ்வளவு பெரிய ஒரு பேரிடர் ஏற்பட்டிருக்கின்றது. எங்களுடைய நாயன்மார்களுக்கு இதை காட்டிலும் பேரிடர்கள் ஏற்பட்டிருக்கின்றது. எங்களுடைய சைவ சமய நாயன்மார்களை சொல்லுங்க பாப்போம் பிள்ளைகள். திருஞான சம்பந்த பெருமான், ஆம். ரெண்டாவது திருநாவுக்கரசு நாயனார், சுந்தரமூர்த்தி நாயனார், மாணிக்க வாசக பெருமான். இப்ப திருஞான சம்பந்த பெருமான் பாண்டி நாட்டுக்கு போகின்றார். அங்கு சமண சமயம் வலுத்து நிற்கின்றது. பாண்டிய மன்னன் சமண சமயத்தை தழுவி நிற்கிறார் என்ன நின்று சைவ சமயத்தவர்களுக்கு ஒடுக்கி நிற்கின்றார். அதாவது சைவ சமய வழிபாடுகள் எல்லாம் தடை செய்து நிற்கின்றார். இப்போது திருஞான சம்பந்த பெருமான் பாண்டி நாட்டுக்கு செல்கின்றார். அப்போது திருநாவுக்கரசு நாயனாரோடு தான் இருந்தவர். அப்ப திருநாவுக்கரசு நாயனார் எல்லோரும் சொல்கின்றார்கள், திருஞான சம்பந்த பெருமான் என்ன ஒரு குழந்தை என்ன, இந்த நேரம் காலம் இப்போது நல்லம் இல்லை, ஆபத்தானது அப்படின்னு சொல்கின்றார்கள். அப்போது அவர் என்ன சொன்னார் சொல்லுங்க பாப்போம். என்ன தேவாரம் படித்தவர்? வேயிறு தோழிபங்கன் தெரியுமா தேவாரம்? வேயிறு தோழிபங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்தென் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழம் வெள்ளி சனிபாம்பிரண்டு முடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே அப்படி சொன்னார் அல்லவா? அப்ப எவ்வளவு பெரிய காலங்கள் எங்களுக்கு மோசமாக வந்தாலும் நாங்கள் சிவபெருமானை மனதிலே நினைப்போமே ஆனால், அவரை மனதுக்குள்ளே தேக்கி வைத்திருப்போமே ஆனால், அவரை எங்களுடைய மனதிலே இருக்கின்ற பொற்தாமரையிலே எழுந்தருள பண்ணி வைத்திருப்போமே ஆனால், அவரை நாங்கள் சிக்கன பிடித்திருப்போமே ஆனால், எங்களுக்கு வருகின்ற இடர்கள் எல்லாம் தலைக்கு வந்தது தலப்பாகையோடு போன மாதிரி. வினை வந்தாலும் அவை எங்களை தாக்காது, அவற்றிலிருந்தெல்லாம் விடுபடுவோம் அப்படி என்று அருளி செய்கின்றார். போமா இல்லையா? அதுபோல் திருநாவுக்கரசு நாயனாரை என்ன செய்கின்றார்கள்? அவரை சொல்லுங்க, எங்க அடைச்சி வச்சவர்கள்?
சுண்ணாம்பு நீற்றறையில என்ன அந்த நேரம் அவர் என்ன பாடினார்? மாசில் மாசில் வீணையும் மாலை மதியவும் சொல்லுங்க, வீசு தென்றலும் வீங்கில வேணிலும் பண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நீழலே.
வேணியும் பொய்கையும் போன்றது அடி நிழல.
அப்படின்றா சிவபெருமானுடைய திருவடியை சிக்கன பிடித்திருப்போமே ஆனால் அந்த எவ்வளவு பெரிய துன்பம் வந்தாலும் அந்த துன்பம் எப்படி இருக்கும் என்று சொன்னா எங்களுக்கு மாலை, அதாவது வீணையினுடைய இசை போன்று எங்களுடைய மாலை நேரத்திலே இரவிலே தோன்றுகின்ற சந்திரனுடைய அந்த குளிர்ச்சி போன்றும் இளவேனில் காலத்தினுடைய மாட்சிமை போன்றும் அந்த அழகு இருக்கின்றதே அது போன்றும் இப்படி இன்பமாகத்தான் இருக்கும். அவை எங்களுக்கு எந்த விதத்திலும் துன்பம் தராது என்ன அருமையாக சொன்னார். பிறகு திருநாவுக்கரசு நாயனார் என்ன செய்தார்கள்? கடலோடு கல்லிலே கட்டி கடல்ல போட்டார்கள். அப்ப என்ன பாடினார்?
துணை வேதியன்
சொற்றுணை வேதியன் சொல்லுங்க, சோதி வானவன் திருந்தடி பொருந்த கைதொல கற்றுணை கடலினில் பாற்றினும் நற்றுணை யாவது நமச்சிவாயவே.
வானம் பொருந்த கைத்தொழ பூற்றியோ பாய்ச்சினும் யாவது
கடலில எங்களை கல்லோட கட்டி தூக்கி போட்டா கூட, அவ்வளவு பெரிய ஒரு பேரிடர் வந்தா கூட சிவபெருமானை சிக்கன பிடித்து விட்டால், சிவபெருமானை வழிபட்டால் அந்த துன்பமெல்லாம் எங்களை விட்டு நீங்கும். சிவபெருமான் அப்படி எங்களை தூக்கி காப்பாற்றுவார். என்ன, பன்றிக்குட்டிகளுக்கு தாய் இல்லாமல் பன்றிக்குட்டிகள் அழுது கொண்டிருந்தது என்ன? அப்ப சிவபெருமான் என்ன செய்தார்?
தாய் பண்ணி
தாய்ப்பன்றியாக வந்தார். அப்ப சாதாரண சிற்றறிவுடைய எங்களை விட இல்லை, எங்களுக்கு ஆறு அறிவு என்ன? அப்ப எங்களை விட மிக குறைந்த அறிவுடைய பன்றிக்குட்டிகளுக்காகவே சிவபெருமான் தாய்ப்பன்றியாக வருவார் என்றால், அப்ப நாங்கள் சிவபெருமான் மேல் அன்பு வைத்தால் நிச்சயமாக வருவார். இப்ப நாங்க திருஞான சம்பந்தர் போல பக்குவமா இருந்தோம். நாங்கள திருஞான சம்பந்தர் மாதிரியா?
இல்லை.
அப்படியா? திருஞான சம்பந்தர் மாதிரி இருந்தா இடவாருடா தோன்றுவார் வானத்தில. அப்ப சாதாரண எங்களை போன்றவர்களுக்கு தாய் போன்று தந்தை போன்று, இப்ப சின்ன பிள்ளைகளை வளர்க்கிறது யாரு? அம்மா அப்பா இல்ல என்ன? அப்ப தாயாக தந்தையாக நின்று, பெரியவர்களாக நின்று, சான்றோராக நின்று, உயர்ந்தவர்களாக நின்று வந்து நின்று உதவி வழிகாட்டி கொண்டே இருப்பார் சிவபெருமான். இப்ப நாங்கள் இந்த பொருட்களை எல்லாம் கொண்டு வந்திருக்கிறோம். இது எங்கட பொருட்களா? யாரேனும் மனிதர்கள பொருட்களா? யாருடைய பொருட்கள்? சிவபெருமாண்ட பொருட்கள். என்ன, சிவபெருமான் கொண்டு வந்திருக்கிறார், சிவபெருமான் கொடுத்து அனுப்பி இருக்கிறார், சிவபெருமான் கொடுக்கிறார். அப்ப நன்றி யாருக்கு இருக்கணும்? நீங்கள் வைக்கணும் சிவபெருமானில் வைக்க வேண்டும். மானிடர்கள் பசுக்களில் அல்ல. நாங்கெல்லாம் பசுக்கள், சிவபெருமான் மட்டும்தான் பதி, அதனால் பசுபதி. எனவே சிவபெருமானில் அன்பு வைக்க வேண்டும், அவர் மேல் நன்றி வைக்க வேண்டும், அவருடைய திருவடிகளை நன்றியோடு நினைக்க வேண்டும். அதுதான் சைவர்களாகிய நாங்கள் செய்ய வேண்டியது. அப்படி இருக்க வேண்டும். அதாவது இந்த பொருட்கள் எல்லாமே எந்த வகையிலும் எங்களுக்கு சொந்தமில்லை. அகில இலங்கை இந்து மாமன்றம் சிவபெருமான் அதட்டிச்சு செய்விக்கிறதால் செய்கின்றது. சிவபெருமான் இல்லாவிட்டால் எதுவும் இல்லை. அப்ப சிவபெருமான் தான் தர்றார். அதனால நீங்க மனதில் ஒன்றை மட்டும் நினையுங்கள், சிவபெருமான் தர்றார், இந்த பொருட்கள் சிவபெருமானுடைய பொருட்கள், அதில் தெளிவாக இருங்கள். ரெண்டாவது, இப்ப பெயர்கள் என்ற ஒரு சில நல்ல விடயங்களையும் சொல்ல வேண்டும். பெயர்கள் எல்லாம் வைக்கும்போது ரசு புசு கிசு என்று தான் பேர் வைக்கிறோம். யாராவது இப்ப இந்த சுவாமி அம்பாள் என்ன, அம்பாள் தானே வைக்க போறீங்க?
இல்லை, விநாயகர். விநாயகர்.
விநாயகர். சரி, இப்ப விநாயகர் இந்த கோயிலை விநாயகர் கோயிலா கட்டுறீங்க. இப்ப விநாயகருக்கு பேர் என்ன? கற்பக விநாயகர்னு வைப்போமா? சும்மா உதாரணத்துக்கு சொல்றேன். இப்ப கற்பக விநாயகர்ண்டா எங்கட வீட்டு செல்வ விநாயகர்.
செல்வ விநாயகர். செல்வ விநாயகர்.
சரி, இப்ப உங்களோட பிள்ளைக்கு செல்வ விநாயகர் பேர் வைப்பீங்களா?
இல்லை.
அப்ப நீங்கள் கும்பிடுற சுவாமி மேல அவருக்கு நீங்க வச்ச பேர் மேல உங்களோட பிள்ளைக்கு வைக்கிறதுக்குரிய அந்த அன்பு இல்லை, அந்த விருப்பம் இல்லை, ஏண்டா ஸ்டைல் இல்லை. அப்ப ஸ்டைல் இல்லாத பேரை அவருக்கு வைக்கிறீங்க, ஸ்டைலான பேரை உங்களோட பிள்ளைக்கு வைக்கிறீங்க. பாருங்கோ, நாங்க எவ்வளவு சுயநலத்தோட இருக்கிறோம். இப்ப அருள் நலம் பெறுமாங்கள் மேல. அப்ப இறைவனுடைய பேரிலேயே எங்களுக்கு அன்பு இல்லை, இறைவனுடைய பேரில் எங்களுக்கு பற்றில்லை. பற்றிருந்தா நாங்க எங்க பிள்ளைக்கு வைப்போம். அண்ட் இப்ப எல்லாம் போயிட்டு யார்கிட்டயும் ஒரு ஆள்கிட்ட கொடுக்கறது, இந்த நட்சத்திரம் அஷு புஷு கிஷு ஓகே அப்படின்னா பேர் வைக்கிறது, அப்படித்தானே? அப்படி என்று எங்களோட தாத்தாண்ட பேர் நல்ல தம்பி என்று இருந்திருக்காது, கணபதி என்று இருந்திருக்காது, ஓமா இல்லையா? அப்ப முன்னோர்கள் சரியாக பேர் வைத்தார்கள். பட் பேர் வைக்கல இப்ப தாத்தா பாட்டியே கேட்கிறீல்ல, அம்மாவையும் கேட்கிறீல்ல. அதாவது எங்களுடைய அம்மா அப்பாட்டே கேட்க மாட்டோம். எங்க நான் பெற்ற பிள்ளை நான் தான் பேர் வைப்பேன், வேறு யாரும் வைக்கக்கூடாது, வேறு யாரும் கேட்கக்கூடாது. அதையெல்லாம் கூடாது. கூடி வாழணும், குடும்பமா வாழணும். அப்ப பெரியோர்களை மதிக்கணும். ஆப்த வாக்கியம். தாத்தா பாட்டிட்டு போய் எங்களோட பிள்ளைக்கு என்ன பேர் வைக்கிறேன்ற கேட்டா அவை அன்போட இந்த பிள்ளைக்கு சிவகாமி என்று வையுங்கோ, இந்த பிள்ளைக்கு அபிராமி என்று வையுங்கோ, இந்த பிள்ளைக்கு சிவமுருகன் என்று வையுங்கோ, இந்த பிள்ளைக்கு பாலமுருகன் என்று வையுங்கோ, இப்படி சொன்னா அது வந்து ஆப்த வாக்கியம் மிக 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 மங்களச்சொல். சிவபெருமான் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், சிவபெருமான் எங்கெங்கெல்லாம் இருக்கிறார், எல்லா இடத்திலையும் இருக்கிற சிவபெருமான் பக்குவமானவர்கள் இன்னும் நல்லா துலங்குவார். இப்ப வயது போனவர்கள் பக்குவம் இருக்கும் என்று அவர்கள் எல்லாம் வாழ்ந்து அனுபவித்து ஒரு பக்குவ நிலை இருக்கும். அப்ப அவர்கள் வார்த்தையிலிருந்து வர்றது இறைவன் வார்த்தையிலிருந்து வர்றதுக்கு சமன். அதனால முந்தி தாத்தா பாட்டிட்ட கேட்பினா இன்னாரையும் இன்னாரையும் திருமணம் செய்யலாமான்னு. இப்ப அப்படியெல்லாம் இல்லை.
கேட்கறதே இல்லை, வேற எல்லாம் பாக்குறது கணக்கெல்லாம் என்ன. அப்ப முதல் வீட்டில இருக்கிற பெரியவர்களை மதிக்கணும், தாத்தா பாட்டி மேல மதிக்கணும், மற்றது குடும்பமா சகோதரமா எல்லாரும் கூடி வாழணும். அப்ப பெயர் தமிழ் பெயர் வையுங்கோ, நல்ல எங்களுடைய என்ன சொல்றங்கிற வாழ்க்கைய சைவ வாழ்வியலா வச்சிருக்கணும். அப்படி என்ற சிவபெருமான் அருள் எங்கள் மேலே இருக்கும், இறைவன் அருள் இருக்கும். இறைவன் நீக்கமர நிறைஞ்சிருக்கிறான், அவர்களுடைய அந்த அருள் எங்கள் மேலே இருக்கும். இந்த அருளை சிக்கனை பிடிக்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு உபாயம் இருக்குது, எங்கள்கிட்ட ஒரு கருவி இருக்குது. அது என்னண்டா? திருமுறை. எங்கட பன்னிரு திருமுறை. இப்ப தேவாரம் படிச்சேன்னு இல்ல, சொற்றுண வேறு என்ன. அப்ப துன்பம் வந்தா படிக்கணும், துன்பம் வந்தா அதை படிச்சா துன்பம் நீங்கும். அப்ப நாங்கள் பேரிடர்கள் வரும்போது இறைவனை மறந்துடக்கூடாது. எந்த துன்பம் வந்தாலும் இறைவனை மறந்துடக்கூடாது. அப்ப இப்ப சொல்லுங்கோ, எங்கள்கிட்ட இறைவன் தந்திருக்கிற இந்த துன்பங்களை எல்லாம் வெல்றதுக்கான கருவி எது? இழுத்து சொல்லணும், திருமுறைகள். அப்ப திருமுறைகளை போன்ற உயர்ந்த நூல் இல்லை, எதுவுமே இல்லை. அப்ப பன்னிரு திருமுறையை வீட்டுல வச்சு கும்பிட்டாலே எங்களுக்கு புண்ணியம் வரும். திருமுறையை வீட்டுல படிச்சாலே புண்ணியம் வரும். ஒவ்வொரு நாளும் நீங்க சிவபுராணம் காலையில் எழும்பினோனே கேட்கணும். இப்பதானே எத்தனையோ வகையான இதுகள் இருக்கு, என்ன யூடியூப்புகள் எத்தனையோ வகையான பாடல்கள் எல்லாம் இருக்கு.
நான் கேட்கிறேன் சார், நான் சிவபெருமானை கேட்கிறேன்.
கேட்கிற நீங்க சந்தோஷமா அப்படி கேட்கணும். வீட்டுல எல்லா பிள்ளைகளும் கேட்கிற மாதிரி போட்டு.
நீங்கள் அதை சொல்லல என் மேலெல்லாம் சிலுத்துருச்சு என்கிட்ட. நான் கேட்கிறேன்.
சிவாய நம, சிவாய நம, ஹர ஹர நம பார்வதி பதையே. அப்ப நாங்கள் இப்படி காலையில திருமுறைகளை போடணும். திருப்பள்ளி எழுச்சி என்ன, மாணிக்கவாச பெருமான் திருவாசகத்துல படிச்சிருக்கிறார், திருப்பள்ளி எழுச்சியை போடணும். அப்ப இப்படியெல்லாம் கேட்டு கேட்டு கேட்டா வீட்டுல மங்களம் இருக்கும், நல்லது நடக்கும், எல்லா வகையான தோஷங்களும் நீங்கும். இதுதான் மருந்து, வேற ஒரு மருந்தும் இல்லை. நீங்கள் வேற இடங்கள்ல போய் காசுகள் எல்லாம் செலவழிச்சு பெரிய பெரிய தவங்கள் செய்கிறதால எந்த பிரயோசனமும் இல்லை. வீட்டில திருமுறை ஓதுங்கோ, திருமுறை படியுங்கோ, நிச்சயமா எல்லா மங்களமும் வரும். தயவு செய்து திருவாசகத்தை நீங்கள் சிவபுராணத்தை நித்தம் கேட்டுக்கொண்டு வாங்கோ, திருமுறைகளை சிக்கனப்படிங்கோ, அதுதான் எங்களை உயர்த்தும் அப்படி என்று கூறி இந்த பொருட்கள் எல்லாம் யார் கொண்டு வந்தது?
சிவபெருமான்,
சிவபெருமான். இந்த பொருட்கள் யாருடையது?
சிவபெருமான்,
அப்ப இப்ப பொருட்கள் எல்லாம் கொண்டு வந்தா இந்த இது ஒரு மனிதர். இந்த மனிதருக்கு இந்த உயிருக்குள்ள யார் இருக்கிறார்?
சிவபெருமான்.
சிவபெருமான் நீக்கமர கலந்திருக்கிறார். எல்லா இடத்திலையும் இருக்கிற சிவபெருமான் இந்த உயிருக்குள்ளையும் கலந்திருக்கிறார். என்ன? அப்ப அவர் எல்லாரையும் இயக்குவித்து இப்படி நல்லதுகளை செய்கிறார். எனவே சிவபெருமானுடைய திருவடிகளை போற்றி சிவபெருமானுடைய பொருட்களைத்தான் பெறுகின்றோம் என்ற அந்த உணர்வோடு பெற வேணும். அதாவது எந்த ஒரு பொருளும், அதாவது ஆலயத்தில நீங்கள் நிவேதனம் சிவபெருமானுக்கு படைச்சே தான் எடுப்போம், என்ன நைவேத்தியம் என்று சொல்லி. அப்ப திருவமுது இறைவனுக்கு படைச்ச திருவமுது பிறகு நாங்கள் எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுக்கிறாங்களே இல்ல, என்ன? அப்ப இறைவனுக்கு பசிக்குமா? அப்ப நாங்கள் இறைவனுக்கு ஏன் படைக்கிறோம்? அதாவது பாண்டிய மன்னன் சிவபெருமானுக்கு என்ன செய்தார்? பிரம்பால. அப்ப அந்த நேரம் எத்தனை பேருக்கு அடி விழுந்தது? எல்லா ஜீவராசிகளுக்கும் அடி விழுந்தது. அப்ப சிவபெருமானுக்கு படைச்சா எல்லா ஜீவராசிகளுக்கும் கிடைக்கும். என்ன? அப்ப நாங்கள் சிவபெருமானுக்கு செய்தா எல்லோருக்கும் கிடைக்கும். இப்ப நாங்கள் என்ன நினைக்கிறோம்டா, ஒவ்வொரு உயிருக்குள்ளேயும் இருக்கிற சிவபெருமானுக்கு செய்கிறோம். அப்ப சிவபெருமான் எங்களை செய்விக்கிறார். அப்ப இது எதுவுமே மனிதர்கள வேலை இல்லை. இந்த பொருட்கள் எல்லாம் இறைவன்ட பொருட்கள் என்ற உணர்வோடு இறைவன் மேல் அன்பு வச்சு எப்பவுமே இறை பக்தியோட எங்களுடைய வாழ்க்கையை சிவபக்தியோட சைவ சமயமாக நாங்கள் சிறந்து நிற்போம். சிவபெருமானுடைய பொன்னார் திருவடிகளை எப்போதும் சிந்தித்திருப்போம் என்று கூறி விடைபெறுகின்றேன். ஹர ஹர நம பார்வதி பதையே. தென்னாடுடைய சிவனே போற்றி. இன்பமே சூழ்க. திருச்சிற்றம்பலம்.